ஆமாம்.
சார், ஒரு ஹாஃப் டே லீவ் வேணும்.
சரி, செக்கு கிளியர். என்னப்பா ஆப்டே எதுக்குப்பா?
பாட்டி சீரியஸாக இருக்காங்க, போய் பார்த்துட்டு வரணும்.
ஆமாம் சார், நானும் கூட போகணும் சார்.
ஏப்பா வேலை எவ்வளோ அர்ஜென்ட்டாக இருக்குது, நிறைய வேலை இருக்குப்பா. பாட்டிக்கு எத்தனை வயசு ஆகுது?
சார் 95 வயசு ஆகுது சார்.
ஏப்பா 95 வயசுல சீரியஸ் ஆகுறதெல்லாம் சாதாரண விஷயமாப்பா. ஏதாவது ஆனா பார்த்துக்கலாம் போங்க.
சார் பாட்டி மேலே எனக்கு ரொம்ப பிரியம் சார்.
எப்ப வேலை நிறைய இருக்குப்பா.
சார் பாட்டி சீரியஸாக.
பாட்டினா சீரியஸ் ஆகத்தாப்பா செய்வாங்க. போங்கப்பா, ஏதாவது ஆனா பார்த்துக்கலாம் போங்க.
சார் ஃபோன் வருது.
பாட்டி சீரியஸ் அது சீரியஸ். யாரு நம்ம ஊர்ல இருந்து வருது. ஹலோ, யாருங்க?
நான் ஊர்ல இருந்து பேசுறேங்க.
சொல்லுங்க, யாரு, என்ன வேணும்?
உங்க பாட்டி சீரியஸா இருக்காங்க.
இருக்கட்டும், இப்ப என்ன
அவங்க சாகிறதுக்குள்ள அவங்க பேர்ல இருக்க சொத்தை பூரா அவங்க பேர்ல எழுதிக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
என் பேர்ல எழுதிக்கணும் ஆசைப்படுறாங்களா? இந்த இப்போ உடனே வந்துடுறேங்க, உடனே வந்துடுறோம்.
ஆமாங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ வந்துடுறேன் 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 வந்துடுறேன்.
ஆ சீக்கிரம்.
ஆ ஆ என்னப்பா?
சார்
சார் என்ன சார் ஃபோனில்?
டேய், எங்க பாட்டி சீரியஸா இருக்குடா, நான் உடனே போயிட்டு வந்துடுறேன்.
ஏ சார் உட்காரு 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 உட்காருங்க சார்.
இரு இரு இரு, என்னடா ஏறா, டேய் போயிட்டு வந்துடுடா.
நாளை போய்க்கலாம் சார்.
ஏய் நான் சீரியஸா இருக்குடா.
சார் அன்னைக்கு என்ன சொன்னீங்க?
அன்னைக்கு என்னடா சொன்னேன் நான்? ஏப்பா கையா இருக்குங்கப்பா, நம்மகிட்ட இந்த தொழிலாளி முதலாளி வித்தியாசம் இல்லை. ஓம் பிரச்சனை என் பிரச்சனை எல்லா பிரச்சனையும் ஒன்று தான். நம்மளுக்குள்ள இந்த ஏற்றத்தாழ்வு கிடையாது, புரிஞ்சுக்குங்க.
சரிங்க சரிங்க சார், நான் வேலையை பார்க்குறேன்.
ம் சரியா? சரியா சரி. ஏ
கரெக்ட் தானே?
ஆ சார், ஓனரும் தொழிலாளி ஒன்று தானே சார்?
ஏய் சும்மாரா, டேய் டேய் பழி வாங்காதீங்க. டேய் நீங்க கேட்ட போட்டுங்க, கேட்ட போட்டுருங்க.
நான் போய் கேட்ட போட்டு வந்துடுறேன்.
இருடா இருடா இருங்கடா, போன் வருதுடா.
நம்ம கம்பெனியில் பாகுபாடே கிடையாது சார்.
ஹலோ, ஆ சரிங்க சரிங்க.
ஹலோ, ஊர்ல இருந்து தான் பேசுறேன். உங்க பாட்டி செத்து போயிட்டாங்க. அவங்க சொத்து எல்லாம் ட்ரஸ்ட்டுக்கு போயிடுச்சுங்க.
டெஸ்ட்டுக்கு போச்சா?
ஆமாங்க,
ஃபஸ்ட்டு போயிடுச்சுன்றாரு
என்ன ட்ரெஸ்ட்டு போயிடுச்சுன்றாரு?
சார் எனக்கு கிடைக்காதா?
கஷ்டம் தானே போச்சு.
கிடைக்காதுங்க.
நீ என்னடா சொன்ன?
சார். ஓனரும் தொழிலாளி ஒன்று தானே சார்?
ஓனரும் தொழிலாளி ஒன்று தான்டா. இப்போ நான் தொழிலாளி ஓனர் இல்லை, கம்பெனி பூட்டை போட்டு வேற எங்கேயாவது வேலை இருக்கான்னு பார்க்க போவோம் வாங்க.
சரி சார், சரிங்க சார்.
நீ மட்டும் என்ன செய்யற? வா வா.
நானும் வரணுமா? வாங்க போவோம்.
லாலே லாலே லாலா லாலே லால.